திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையிலிருந்து ஒரு திருப்பதிகம். ஏதும் ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி அஞ்செழுத்தும் உணர்வார்கட்கு பேதம் இன்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாட்பேரரே. அச்சமில்லை நெஞ்சே அரநாமங்கள் நிச்சலும் நினையாய் வினை போயற கச்சமா விடம் உண்ட கண்டாயன வைச்சமாநிதியாவர் மாட்பேரரே. சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர். பாத்திரம் சிவம் என்று பணிதிரே மாத்திரைக்குள் அருளும் மாட்பேரரே. இருந்து சொல்லுவன் கேண்மின்கள் ஏழைகள் அரும் தவம் தரும் அஞ்செழுத்து ஓதினால் பொருந்து நோய் பிணி போக துறப்பதோ மருந்தும் ஆகுவர் மன்னும் மாட்பேரரே.
சாற்றிச் சொல்லுவன் கேண்மின் தரணியீர். ஏற்றின் மேல் வருவான் கழல் ஏத்தினால் கூற்றை நீக்கி குறை வருத்து ஆழ்வதோர் மாற்றிலார் செம்பொன்னாவர் மாட்பேரரே. ஈட்டும் மாநிதி சால இழக்கினும் வீட்டும் காலன் விரைய அழைக்கினும் காட்டில் மா நடமாடுவாய் காயனில் வாட்டம் தீர்க்கவும் வல்லர் மாற்பேரரே. ஐயனே ஹரனே என்று அரற்றினால் உய்யலாம் உலகத்தவர் பேணுவர். செய்ய பாதம் இரண்டும் நினையவே வையம் ஆளவும் வைப்பர் மாட்பேரரே. உந்திச் சென்று மலையை எடுத்தவன் சந்து தோளொடு தாளிர ஊன்றினான் மந்தி பாய்பொழில் சூழும் மாற்பேரென அந்தம் இல்லதோர் இன்பம் அணுகுமே. ஏ திருச்சிற்றம்பலம்.